திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் இருபத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திருமறைக்காடு, பண் திருத்தாண்டகம், திருச்சிற்றம்பலம். தூண்டு சுடரணைய சோதே கண்டாய் தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய் காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய் கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. கை கிளறும் வீணை வலவன் கண்டாய் கை கிளறும் வீணை வலவன் கண்டாய் கபாலி கண்டாய் திகழும் சோதி மெய் கிளறும் ஞான விளக்கு கண்டாய் மெய்யடியார் உள்ளத்து வித்து கண்டாய் பை கிளறும் நாகம் அசைத்தான் கண்டாய் பராபரன் கண்டாய் பாசூரன் கண்டாய் வைகிளரும் கூர்வாள் படையான் கண்டாய் மறைக்காட்டு உறையும் மணாளல் தானே. சிலந்திக்கு அருள் முன்னம் செய்தான் கண்டாய் திரிபுரங்கள் தீவாய் படுத்தான் கண்டாய் நிலம் தூக்கம் நீர்வழி தீயானான் கண்டாய் நிரூபியாய் ரூபியுமாய் நின்றான் கண்டாய் சலம் தூக்க சென்னிச்சடையான் கண்டாய் தாமரையன் செங்கண்மால் தானே கண்டாய் மலம் தூக்கமால் விடை ஒன்றூர்தா ஊர்ந்தான் கண்டாய் மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. கள்ளி முதுகாட்டில் ஆடி கண்டாய் காலனையும் காலால் கடந்தான் கண்டாய் புள்ளி உழைமானின் தோளான் கண்டாய் புலியுரி செராடை புனிதன் கண்டாய் வெள்ளி மிளிர் பிறை முடிமேல் சூடி கண்டாய் வெண்ணீற்றன் கண்டாய் நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே.
மூறி முழங்கு ஒளி நீரானான் கண்டாய் முழுத்தழல் போல்மேனி முதல்வன் கண்டாய் ஏரி நிறைந்தனைய செல்வன் கண்டாய் இன்னடியார் கில்வம் விளைப்பான் கண்டாய் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் அண்ணாமலை உரையம் அண்ணல் கண்டாய் வாரி மதகளிரே போழ்வான் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. ஆடல் மால் யானை உரித்தான் கண்டாய் அகத்தியான் பள்ளி அமர்ந்தான் கண்டாய் கோடியான் கண்டாய் குழகன் கண்டாய் குளிராறு கோயிலா கொண்டான் கண்டாய் நாடியனன் பொருள்கள் ஆனான் கண்டாய் நன்மையோடிம்மை மற்ற அம்மையெல்லாம் வாடிய வாட்டம் தவிர்ப்பான் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. வேலை சேர் நஞ்சம் இடற்றான் கண்டாய் விண்தடவு பூங்கையிலை வெப்பன் கண்டாய் ஆலை சேர் வேள்வி அழித்தான் கண்டாய் அமரர்கள் தாம் ஏத்தும் மண்ணல் கண்டாய் பால் நீ சேரா நஞ்சு மாடி கண்டாய் பருபதத்தான் கண்டாய் பறவை மேனி மாலையோர் கூருடைய மைந்தன் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய் அம் தேன் தெளி கண்டாய் ஆக்கம் செய்திட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய் என் நெஞ்சே உன்னில் இனி யான் கண்டாய் மெய்மையே ஞான விளக்கு கண்டாய் வெண்காடன் கண்டாய் வினைகள் போக மம்மரருக்கும் மருந்து கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. மூல நோய் தீர்க்கும் முதல்வன் கண்டாய் முத்தமிழும் நான் மறையுமானான் கண்டாய் ஆலின் கீழ் நாள்வர்க்கு அறத்தான் கண்டாய் ஆதியும் அந்தமுமானான் கண்டாய் பால விருத்தனும் ஆனான் கண்டாய் பவளத்தடவரையே போல்வான் கண்டாய் மாலை சேர்கொன்றை மலிந்தான் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. அயனவனும் மாலவனும் அறியா வண்ணம் ஆறழலை நீண்டுகந்த அண்ணல் கண்டாய் துயர் இலங்கை வேந்தன் துளங்க அன்று சோதி விரல் அழுற வைத்தால் கண்டாய் பெயர் அவர்க்கு பேரருள்கள் செய்தான் கண்டாய் பேரும் பெரும் படையோடு ஈந்தான் கண்டாய்.
மயருரு வல்வினை நோய் தீர்ப்பான் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யாழை பழித்த மொழியம்மை உடனுரை மறைக்காட்டு மணாளர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.